Hi guys,
Three two one. Hi guys, welcome back,
hi guys, welcome to welcome to
welcome to our channel.
நான் உங்க அம்மு.
நான் உங்க அபி.
அப்படியே வாய் போது பாருங்களேன், கிச்சு அப்படின்னு வருது.
அதாவது இந்த வீடியோ எடுத்தே பல ஆமா, அதனாலதான் கிச்சு சபின்னு வந்துருச்சு, வேற ஒண்ணும் கிடையாது.
பல வருஷங்கள் ஆயிடுச்சு நானும் அப்படியே சேர்ந்து வந்து.
நான் ஏன் இப்படி இருக்கேன்னா
எப்படி நீங்க இங்க, நான் எப்படி வந்தது இல்ல, எப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா நான் வந்தது யாருக்குமே தெரியாது.
பஸ் ஏறி வந்துருச்சு.
ஆமா, நைட்டோட நைட்டா கிளம்பி நான் வந்துட்டேன்.
ஆமா, ஆன்டி அங்கிளோட கல்யாண நாளை வந்து சிறப்பி
கல்யாண நாளை முன்னிட்டு நான் காலையில தான் வந்தோம். இங்க பாத்தீங்கன்னா திடீர்னு ரூம்ல தான் படுத்திருந்தோம் இருட்டுக்குள்ள. பார்த்தா வெயில மழை வந்துட்டு.
என்ன இது பின்னாடி ஏதோ பப்பரப்பான்னு வருதுன்னு பாக்குறேன்.
அவன் இங்க அவன் அங்க போயிருச்சு.
ஏய், காத்து திரும்பி போயிடுச்சுப்பா.
இங்க செமையா இருட்டு, இதுல தெரியல.
சுத்தி சுத்தி காத்து அடிக்குது. அதோ அங்க பாரு, அதோ.
எங்கடா?
ஆ,
புகையா? ஏ ஆமா புகை. உங்களுக்கு தெரியுதா? ஏய் என்னமோ நீங்க அதை பாத்தீங்களா?
நீங்க அத பாத்தீங்களா?
ஏய், எல்லாம் திரும்பி பாக்குறாங்க, என்ன வயிறுதாங்க.
எல்லாரும் திரும்பி பாக்குறாங்களா?
ஆமா,
எரிமலை எரிமலை ஏதாவது இருக்காடா ஊர்ல?
ஏலகிரி மலை இருக்குது.
ஆமா, ஏலகிரியில
உண்மையாதான்
ஏலகிரி மலை இல்லடா, எரிமலை.
இருக்கு.
ஏலகிரி மலையில எரிமலை இருக்குது.
மலைங்கள்ல தான் எரிமலை இருக்கும்.
அப்படியா சொல்றீங்க? எனக்கு தெரியாது. சோ ஏதாவது சொல்லுத, எதையாவது சொல்லு.
மழை வேற வந்துருச்சு இன்னைக்கு. மலையில ஜாலியா ரொம்ப நாள் கழிச்சு.
ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம், அதனாலதான் நாங்க வந்தோம்.
ஆமா, இந்த மழை.
இப்ப அதுக்குள்ள என்னமோ ஆயிடுச்சு.
ஆனா இதுல இப்போ ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னன்னா, கோடையில் மழை. அதாவது மே மாசத்துல மழை பெய்யுது.
ஆஹ் செம்ம வெயில்.
அப்பா அப்படி இருக்கு.
இப்படி இருந்த நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னா, காலைல இந்த பையன், அதான் அந்த எங்க அந்த பையன் அந்த பையன் என்ன பைக்ல மீன் வாங்கலான்ட்டு அழைச்சிட்டு போய் செம்ம வெயிலு. அப்படி நாகப்பட்டினத்தோட டபுள் மடங்கு அடிக்குது இந்த ஊர்ல வெயிலு.
இதுல யாராச்சும் கமெண்ட் பண்ணுவீங்க, அப்படியே அக்கா பறந்துடாதீங்க, கவலைப்படாதீங்க, பத்திரமா தான் நிக்கிறேன்.
மறந்துடாதீங்க. கிச்சு வந்த உடனே கிச்சு வந்த உடனே சொன்ன அப்படி அப்படியே என்னது கயிறு கட்டி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ வா, இந்த சேனலை ஃபுல்லா பாருங்க. என்னமோ சொல்லுவோமே நம்ம,
இந்த வீடியோ உங்களுக்கு
சேனல்ல ஆடியோ அம்மா செய்யும்போது தான் வீடியோ வருது. இது சேனல் பாருங்க உட்காந்து. அதே கேள்வி திருப்பி கேட்டா
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
மழை வந்துருச்சு.
இல்ல, அதே கேள்வி நம்ம திருப்பி கேட்டா
மழை வந்துருச்சு.
நீங்க உங்கள்கிட்ட ஒரு ஒரு அடி செருப்பால அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
நீ கேட்டவங்க ஓகே செருப்பால அடிச்ச மாதிரி
சரி, நம்ம வந்துட்டு நம்ம யார் யாரெல்லாம் வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைனா, தச்சு, நானு அப்படிதான் வந்திருக்கிறோம்.
மழை வந்துருச்சு. அம்மா, தச்சு,
எதுக்காக வந்திருக்கோம் முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிச்சு காலைல ஊ ஆயிடுச்சு. தெரியுமா எல்லாருக்கும்?
வீடியோ போடுறேன்.
இல்ல
போடலையா? கிச்சு காலைல
இதை கூட வீடியோ போடுங்க தெரியுமா? ஏன்னா தான் வரல.
கிச்சு காலைல ஊ ஆயிடுச்சு. அதை பாக்குறது, அந்த ஊவை பாக்குறதுக்காக நாங்க குடும்பத்தோட கிளம்பி வந்துட்டோம்.
ஆமா, அது இல்லாம ஆன்ட்டி எங்களுக்கும் கல்யாண நாள் வந்துச்சு.
கல்யாண நாள்.
அதான் மெயின் அங்கிள் ஏன்னா இங்க வந்திருக்காங்கன்னோட வந்து இடையில
ஸோ ஆமா, ஒரு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பிளான் பண்ணி அம்மா.
உடனே உடனே நேத்து பிளான் பண்ணி நேத்து எங்கேயாச்சும் ஊருக்கு போகணும்னா சில பேர்லாம் ஒரு ஒரு வாரமா பிளான் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா நாங்க மட்டும் எப்படின்னா இருக்கிற எல்லாத்தையும் அள்ளி போட்டு எடுத்துட்டு வருவோம்.
ஆனா இதுல சவுண்ட் கேக்குதா என்னன்னு தெரியல. நம்ம வந்துட்டு ஸ்பீக்கரும் போடல, சும்மா அப்படியே மேல வந்து பாருங்க. அப்படியே மாடிக்கு வந்து செம காத்து. சரி, நாங்க கொஞ்ச நேரம் அந்த புகை எங்க போகுதுன்னு தெரியல, போய் பார்த்துட்டு என்ன விஷயம்னு பாக்குறோம்.
போய் பாக்க
மழை வந்துச்சுனாக்கா இந்த வீடியோ ஏதோ கட் பண்ணிட்டு நாங்க ஜாலியா விளாண்டுட்டு.
வருமா வருமா எதிர்பார்க்கிறேன்.
இப்பதான் தூறுது லேசா. இந்த பையன் கீழே இருந்து பார்த்தா தெரியலன்னு சொல்லிட்டு ஆ பாருங்க
அங்க நாங்களே ஆல்ரெடி மூணாவது மாடி மேலதான் நிக்கிறோம்.
நிக்கிறோம். ஆமா, எங்கடா மழை கருப்பா வந்துச்சு.
ரெண்டாவது மாடி கிரவுண்டு செகண்ட் ஃப்ளோர்ல.
அங்க மழை பெய்யுது போல ஏலகிரியில. இருங்க உங்களுக்கு
இல்ல, இது
அது ஏலகிரி இல்ல, இதான் ஏலகிரி.
பேக் கேமரால சரிதான். இவங்களோட ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுறாங்களா?
இது வேற ஏதோ ஒரு மலை.
அது என்ன மலை கிச்சோ?
அது ரத்னகிரி.
அது ரத்னகிரி மலையா?
ரத்தினகிரியா? சி இல்ல, அவங்கதான் சொன்னாங்களா, நீ நம்புற.
இது ஏலை. ஆ அப்ப யார் ரத்னகிரினா?
அது என்ன ஊரு?
யாரு இது? சரி, ஏதோ தெரியல. இங்க பாருங்க பேக்ரவுண்ட் செம்மையா இருக்கு. அந்த மலையே தெரியல.
அங்கே இருக்கிறதுல அதான் இமயம் காலேஜ்.
இதோ அங்க குட்டியா தெரியுது உங்களுக்கு.
அங்க என்னவா இருக்கும் புகை வர்ற இடம்?
அந்த அந்த இடத்துல இதோ.
அதான் Imayam college, Imayam college, Imayam arts and science.
அதை என்ன காலேஜ்? இமயமா? அந்த காலேஜும் அதே காலேஜ். சரி மேம், என்ன தெரியுதா?
இந்த பக்கம் தான் ஏலகிரி.
மேகம் இந்த இதில் கருப்பாக தெரியுதா?
ஆ ஆமா.
இந்த இடத்துல பாருங்க, வெள்ளை இடத்துல வந்து தெரியுது கருப்பாக.
ஆ அது என்னது? அது
கீழே எங்கே இருக்குது? அதான் மலை மேகம். அதான் மழை பெஞ்சு இருக்குது.
மழை பெய்யுதா?
ஆமாம்,
இங்க
ஜூம் பண்ணி பார்த்தா தெரியுதா?
கோடு கோடா இருக்கு.
ஆ அதான் மழை, அதில் தான் மழை வரும்.
அங்கெல்லாம் செம்மையா மழை பெய்யுது போல கிச்சோ.
ஆமாம்,
ஆமா, கண்ணே தெரியல பாரு. நம்ம பின்னாடி உள்ள மலையே ஃபுல்லா இப்ப மறைச்சிருச்சு.
ஆ
அது வந்து புகையினால மறைஞ்சு வைக்கிறாங்க.
ம்
காற்று நின்று அவ்வளோதான்.
இப்போ இவ்வளோ நேரம் அந்த அந்த கடையில இருந்த ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு கீழே விழுந்துருச்சு. அந்த அக்கா எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க, நான் அதை பார்த்தேன்.
எல்லாம் இப்ப செம்ம பறந்துச்சு.
ஆ செமையெல்லாம் குப்பையெல்லாம் மேலே பறந்துச்சு.
இப்பதான் காத்தே இல்ல.
அதுக்குள்ள எல்லாம் போயிட்டு
இங்க பாரு, இந்த கிரவுண்ட் காலியாகி இப்ப பக்கத்து கிரவுண்டுக்கு எல்லா குப்பையும் போயிடுச்சு.
குப்பையெல்லாம்
இவ்வளவு நேரம் இங்கதான் குப்பையா இருந்துச்சு, எல்லாம் பறந்து போயிடுச்சு அந்த பக்கம். ஈவினிங் வேற மிச்சம்.
செம வெயில். நான் இன்னைக்குதான் கிச்சு கிட்ட இவன் நிம்மி கிட்ட சொன்னேன், உங்க ஊர்ல மழை பெய்யுமாடா அப்படின்னு கேட்டேன். அடிக்கிற வெயில் கேட்டேன்.
கேட்டீங்கல்ல, அதான் பாருங்க.
என்னது இதோ வந்துட்டேன் அப்படின்னு வந்துச்சு. அவன் எப்படி உட்காந்து இருக்கிறான் பாருங்களேன், ஏதோ வீட்டு வாசப்படியில உட்காந்துருக்கிற மாதிரி. அவன் எப்படி உட்காந்துருக்கான் பாரு, ஏதோ வீட்டு வாசப்படியில உட்காந்துருக்க மாதிரி. ஜாலியா மலையில நிறைய நண்டு போயிட்டு ஒரு ரெண்டு மூணு சொட்டு மேல பட்டு சில்லுன்னு இருக்குன்னு ஒடியாந்துட்டோம். இந்த பையன் வரவே இல்லை.
அதுவும் இப்ப நாங்க ஒடியாந்ததை பாத்துருக்கணுமே.
ஆமா, குடு குடு இவன் இவன் போறான்.
அண்ணி கேட்டு போடுறான்.
ஆ ஏய் சில்லுன்னு இருக்குடா.
கேட்டு கேட்டுக்கோ கேட்டுக்கோ கேட்டுக்கோ.
அண்ணி அவன் கீழே ஓடிடுறான் நீ அவன்.
கேட்டுக்குள்ள வா, கேட்டுக்குள்ள வா, கேட்டுக்குள்ள வா,
ஜில்லுன்னு இருக்குடா.
கஷ்டப்பட்டு அங்கேயே புடிச்சு வந்தான், என்ஜாய் பண்ணிட்டேன்னு.
ஒரு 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 அந்த என்னது தூரலும் சொட்டு.
இது பெரிய பெரிய சொட்டா வேற விழுகுதா?
அப்ப ஜில்லுன்னு வேற. இவன் கதை வேற தாத்தி விட்டுட்டோம்.
கேட்டுக்குள்ள வா, கேட்டுக்குள்ள வா, கேட்டுக்குள்ள வா.
ஆமா, அக்கி ஓடுறான்.
அது அக்கியையும் கூட்டு வந்துட்டோம். நினைஞ்சா ஆன்ட்டி திட்டுவாங்க.
ஐயோ, நல்லா வருது.
இந்த நாலு நாய் இல்ல அஞ்சு நாயும் அஞ்சு நாய் மழையில நனைஞ்சிட்டு வந்து நைட்டு தலை வலிக்கு. ஐயோ ரொம்ப ஜில்லுன்னு இருக்குடா. ஐயோ ரொம்ப இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு.
நீ தான் நிறைய நினைச்ச. போ, போ, போய் நடி, போ.
ஏய் அண்ணி உன்னை கூட கடி தரான்டா அக்கிய.
ஐயோ போன் பார்த்து
அக்கி பாவம் என்ன பண்றான்னு தெரியல. டேய் அக்கிக்கு எல்லாம் பண்றதே தெரியல. ஆமா கண்டுபிடிச்சிட்டேன், மழை இப்படிதான் வரும்.
மழையில நனைறோம் மழையில நனைறோம் ரெண்டும் ஒட்டிக்கிட்டு நிக்கிறத பாரு.
ஐயோ பைத்தியக்காரனா கொடை வந்துச்சு.
என்னங்கடா பண்றீங்க?
அண்ணி கொட்டை வச்சா பாருங்க அண்ணி அவன். ஐயோ கொட்டை வச்சாடா கால் மாட்டிக்கிச்சு.
ஐயோ, கதவை வேற.
என்னங்கடா பண்றீங்க?
அண்ணி வந்து வந்து
கதவு பூட்டி இருக்குடா. என்னங்கடாங்க சத்தம்?
பாய்
கீழே ஆண்டிட்ட போய் கண்டிப்பா அடி வாங்க போறோம்.
வாங்கினா நாலு பேரும் சேர்ந்து வாங்கணும்.
அதனாலதான் இங்க ஒளிய கூட எனக்கு இடம் இல்ல. அது இப்பதான் சிக்கு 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 விளையாண்டுட்டு இருக்கா. ஜாலியா இருக்கு. நாங்க போய் என்ஜாய் பண்ணிட்டு வரோம். கீழே போய் என்ன நடக்க போது தெரியல. கீழே உள்ளதை பாத்துக்கலாம். நான் போன் போனை கொண்டு போய் அங்க வச்சுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரேன். என் போன் வேற நினையுது.
கொட்டை வச்சா.
என்னங்களா பண்றீங்க?
இங்க பாரு, இங்க மழை இல்ல.
மழை இல்லையா? கதவு திறடா. அப்பாடி, செம்ம குளிருது. அதுல வெளியிலே விட்டு கதவு பழக்கணும்.
நான் ஏதோ மழை பெஞ்சு என்னப்பா இங்கேயும் பைத்தியம் பிடிச்சிச்சு அதுக்கு கொட்டை வாசா.
நான் போனை கட் பண்றேன். ஈரமாயிடுச்சுடா போனு.
மனுஷனா நீ?
என்ன சொன்ன?
பல்லு நடுங்குது.
நீ தானே மலையில ஆடணும்னு கீழே உள்ள புள்ளைய.
இது என்ன இவ்வளவு சில்லுன்னா இருக்கும் மழை?
ம் இப்ப வெயில் அடிச்சா நல்லா இருக்கும்.
ஏய்
கதவு திறடா, மழை அடிக்கிறாடா. என்னங்கடா பண்றீங்க? என் வலிக்கிட்டு விழுந்துறாத. என் வலி ஏ வேகமா போய் எங்கேயாவது முட்டிக்க வேண்டாம்.
வழுக்குது. பார்த்து போ கிச்சோ.
நான் பொறுமையா போயிட்டேன்.
எப்படி உனக்கு ஏற்கனவே கால் உனக்கு காலில் ஏற்கனவே ஊ நீ பார்த்து போ. நான் கிச்சோ உனக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு போயிடுறேன்.
மழை நல்லா வருது, படம் சில்லுன்னு இருக்கு.
செம்ம ஜில்லுன்னு இருக்கு. அந்த ரோடு கிராஸ் பண்றப்ப வடிவேல் காமெடி ஞாபகம் இருக்காத? போ.
செம்ம மழை அப்படி இருக்கு.
ஏய், இப்ப நனைஞ்சிருக்கலாம்டி.
இதான் பவர் ஆஃப் ஆன்லைன் படி பாத்தீங்களா?
ஏய், செமையா இருக்கு இப்ப. ஐயோ, மேல போலாமா?
ஜில்லுன்னு இருக்கு மேல, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு.
இல்லடா, இப்ப நல்லா இருக்கு, போய் நனைஞ்சிட்டு வாயா.
அப்பா, நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஐஸ் கட்டி மாதிரி.
அதான் என்ன கால்லாம் வருது, சும்மா மேடி வச்சு.
எல்லாரும் நனைஞ்சாங்க, நான் மட்டும் நனைஞ்சேன்.
நீ மட்டும் தனியா திட்டு வாங்குவ.
கேட்டா நீங்க தான் காரணம்.
ஆ.
நீங்க யாராவது இந்த மாதிரி மலையில நனைஞ்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கோடையில் ஒரு குளு குளு. நீ தண்ணிய மிச்சம் பண்றேன்னு வீட்டுக்குள்ள குளிக்காம ரோட்ல நின்னு குளிச்சிட்டு இருக்கிற ராஸ்கல் போயிட்டா.